ம், இட்லி கடைக்காரமா இருக்குதுல்ல, அதுகிட்ட பார்சலை வாங்கிக்கின்னு பத்திரமா ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க.
ம்.
நீங்க சாயங்காலம் வர சொல்ல அம்மா மீன் குழம்பு வச்சு தரேன்.
இந்த ஏரியா முடிச்சாச்சு, அங்கேயும் போய் பார்த்துடலாம்.
சரியா?
ம்.
அம்மா சொல்றத கேளுங்க.
அம்மா,
என்ன என்னங்க, என்ன ரெண்டு பேரா வந்துக்கிறீங்க?
கவர்மெண்ட்ல இருந்து கணக்கெடுக்க வந்திருக்கோம்மா.
அப்படியா?
ஆ, உங்க வீட்டில் எத்தனை பேர்?
சரி சரி சரி. சார், இது ஓடல சார், குட்ஸ.
முதல்ல உங்க பேர் சொல்லுங்க.
சேத்துப்பட்டு வனிதா.
ஆ, அப்பா அம்மா பேரு?
யாருக்கு தெரியும்
சரி, பிறந்த இடம், வயசு சொல்லுங்க.
சார்? எதுனா பதில் தெரிஞ்ச கேள்வியா கேள் சார். நான் எங்க போந்தேன்னு யாருக்கு தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது. சேத்துப்பட்டு ஸ்டேஷன் ஆண்ட நின்று வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் போற வரவனெல்லாம் வாடா வாடான்னு கூப்பிட்டுருந்தேன். போற வரவனுங்கெல்லாம் வாடி வாடின்னு என்னையும் கூப்பிட்டானுங்க. அதுக்கப்புறம் சேத்துப்பட்டு வனிதான்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான் தெரியும்.
சரி, பசங்க பேரு, வயசு சொல்லுங்க.
பேர் தெரியும், நான் தான் வச்சேன். இவ பேர் சரஸ்வதி, இவ பேர் லட்சுமி. பெரியவ கடைக்கு போய்கிறா, அவ பேர் துர்கா.
சரி சரி
சாமி பேரை வச்சாலாவது மதிப்பாங்களான்னு சொல்லி வச்சேன் சார்.
சரி, இவங்க அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க?
தெரியாது சார். இதுங்க மூணுத்துக்கும் அப்பா அம்மா யாருன்னு தெரியாது. வீட்டோட இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க தனியா வெளில போனா முழுசா வீடு திரும்ப முடியல. அப்பா அம்மான்னு யாரும் இல்லாம தனியா கண்டுதுங்க. தனித்தனியா அழுது நின்ற இதுங்க மூணுத்தையும் நான் தான் சார் கொண்டாந்து வளர்க்குறேன்.
ம், சரிம்மா, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
அம்மா, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போங்கம்மா, போங்க. என்ன கேட்டீங்க?
இல்ல, என்ன வேலை பார்க்குறீங்க? குடும்ப வருமானம் எவ்வளவு?
என்னத்துக்கு இதெல்லாம் கேக்குறீங்க?
அதான் சொன்னனேம்மா, கணக்கு எடுக்கிறோன்னு.
ஆ, என்ன கணக்கு?
ஒரு நாள் உங்க வருமானம் எவ்வளவு, நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க?
ஓ, இந்த 32 ரூபா செலவு பண்றவங்களாம் பணக்காரன்னு சொல்றீங்களே, அதுவா? ஏழைங்களை ஒழிக்கிறோம் ஏழைங்களை ஒழிக்கிறோம்னு சொல்லி இப்படிதான் ஒழிக்கிறீங்களோ?
அது இல்லம்மா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க எத்தனை பேருன்னு கேட்கிறோம்.
வறுமை கோடா பாக்குறீங்களா? வறுமை எங்க உடம்புல, எங்க மூஞ்சில, எங்க வாழ்க்கையில எவ்வளவு கோடு போட்டுக்குதுன்னு பாக்குறீங்களா? இதுல கணக்கு எடுக்கிறது தான் ஒரு கேடு. போங்க சார், வந்துட்டாங்க.
ஏம்மா, கோவப்படாதீங்கம்மா, எங்க வேலையை நாங்க செய்யறோம்.
இந்த குச்ச கீச்சின்னு தொங்குது. கீத்து வராம இருக்கிறதுக்கு கவரை போட்டு கட்டி வச்சுக்கிறேன். ஒரு புயல் அச்சுதுன்னு வச்சுக்க, இந்த வீடு அந்த வீட்டுக்கு அண்ணாண்ட கிடக்கும். பொறுகின்னு வந்து மறுபடியும் கட்டணும். கேக்குறீங்களா கேள்வி?
சரிம்மா, ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடியாவது இருக்கா?
எதுவும் இல்ல. எவன் எங்களுக்கு குத்தான்? எவன் எங்களை கண்டுக்கனா? ஒரு விஷயம் தெரியுமா? A centre, B centre, C சென்டர்னு இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் டி சென்டர். ஏ சென்டருக்கு மேல இருக்கிறான் பாரு, அவன்லாம் சத்தியமா ஓட்டு போட மாட்டான். எங்களை மாதிரி பிளாட்பார கேஸுகளும் ஓட்டு போட மாட்டோம். நடுவுல இருக்கிற கேஸுங்க கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்லி கிடந்து மாரச்சின்னு கிடக்குதுங்க. குட்சக்காரங்கள மனுஷ ஜென்மமாவே நீங்க மதிக்கிறது இல்லையே. ஒருவேளை சோறு துண்ண முடியாம ராத்திரில ஒண்டிக்கிறதுக்கு இடம் இல்லாம எத்தனை கோடி பேர் கிடக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் விட்டுட்டு என்ன சார் கணக்கெடுக்க வந்துக்கிறீங்க? இந்த ஊர்ல எத்தனை லட்சம் பேர் பிளாட்பாரத்துல குடும்பம் நடத்துறாங்க தெரியுமா? ஒரு நாளாவது அந்த பக்கம் திரும்பி பாத்துக்கிறீங்களா? கேட்டா சிங்கார சென்னைங்கிறீங்க. வெளிநாட்டு கம்பெனிக்காரன் வரதுக்கு ரோடு போடவும் செடி வைக்கவும் ஜனங்களை அடிச்சு துரத்தி மனுஷன் நடமாட்டம் இல்லாத இடத்துலதான் தங்க வைக்க போறீங்க. இங்க இருக்கிறவங்களை அடிச்சு விரட்டுறதுக்கு தான் கணக்கெடுக்க வந்தீங்களா? போங்க சார்.
உங்க கஷ்டம் புரியுதுமா, அதுக்கு தானே நாங்க வந்து.
ஒன்னே வேணாம், கிளம்புங்க சார். இது வரைக்கும் வனிதாங்கிறவளுக்கு எந்த ரெக்கார்டும் கிடையாது. இனிமேல இப்படியே இருந்துட்டு போறேன். போங்க சார். பெருசா வந்துட்டாங்க கணக்கெடுக்கிறதுக்கு.
சரி வாங்க சார், அடுத்த ஏரியா போலாம்.
சாமி இந்தாங்க, அம்மன் பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுங்க என்ன?
இதோ வந்துட்டேன். பேஷா பண்ணிடுவோம். சரிம்மா.
அம்மா தாயே கருமாரி, ஒரு பாவி படுபாவி பையன் சங்கிலி அறுத்துட்டு போயிட்டானே, அது திரும்ப கிடைக்கவே இல்லையே. உனக்கு கருணையே இல்லையா? உனக்கு சக்தி இருக்கா இல்லையா?
ஏய், யாரை பார்த்து சக்தி இல்லைன்னு சொன்ன? எப்பல நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால இந்த அம்மங்கிட்ட, அம்மா எனக்கு a beautiful young lady in 18 years ஓல்டுல ஒரு அழகான பொம்பளை பிள்ளை வேணும்னு கேட்டேன். அப்பா பத்தலோ தொத்தலோ ஒன்னே மாதிரி ஒரு கிழவி தந்தாலும். ஆனா அந்த அம்மா மேல ஒரு சின்ன வருத்தம், நான் ஒரு அழகான பிள்ளை கேட்டேன். ஆனா அவ எப்படிப்பட்ட பொண்டாட்டி என்ன கொடுத்தா தெரியுமா? நல்ல வெயில்ல காய போட்டு வாடி வதங்கி வத்தலாட்டம் மொத்தமும் சுருங்கி சுண்டி போன கிழவி கொடுத்தா பாத்தியா?
இவர் பெரிய மண்டையில மசூருல மைசூர் மகாராஜா என்னைய போய் குறை சொல்றாரு.
கோபப்படாத கோபப்படாத, சும்மா சும்மா விளையாடு விளையாடு.
நானும் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
நான் உண்மைதானே சொன்னேன்.
என்னைய நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
சும்மா சும்மா விளையாட்டுக்கு தான். ஆனா நீ ஒரு ஓர வஞ்சகக்காரி. ஏன் தெரியுமா? உன் சங்கிலி மட்டும்தானே வேணும்னு அம்மங்கிட்ட கேட்க, என் மோதிரத்தை வேணும்னு எப்பமாவது அம்மங்கிட்ட கேட்டியா? நான் அம்மங்கிட்ட கேட்க என் மோதிரம் வேணும்னு. அம்மா என் மோதிரம் மட்டும் கிடைச்சின்னா என் பொண்டாட்டி பொட்டு அழிச்சு பூவை அத்து தூர போட்டு அவ தாலி அத்து உண்டியல்ல போட்டு இவள 10 நாளா பட்டினி போட்டு மொட்டை போட்டு மூஞ்சி பூரா கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி 100 டிகிரி வெயில்ல உருளை விட்டு அட மழையில 6 நாளா நனைய விட்டு இந்த ஊரை 6 தடவை சுத்தி வர சொல்லுதான். அப்படியாவது மோதிரம் கிடைக்குமாம்மா?
அட சண்டாள பாவி, இதெல்லாம் நீ செத்ததுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய காரியையா?
அது ஒண்ணு இல்ல, நீ இப்பமே இவ்வளவு அழகா இருக்கிய, நான் செத்துக்கு அப்புறம் நீ எப்படி அழகா இருப்ப அப்படின்னு நான் பாக்கலாம்னு தான் அப்படி சொன்னான். ஒண்ணு இல்ல.
ஐயோ ஐயோ, ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உன்னை தூக்கி போட்டு மிதிச்சா என்னையா?
சரி, நமக்குள்ள சண்டை வேண்டாம். அந்த கருவாய் மட்டும் என்கிட்ட கையில கிடைச்சான் அவரை நான் வெட்டாம விட மாட்டான்.
அடடடடடடட, அப்படியே கையில கிடைச்சிட்டாலும் கிழிச்சிருவீங்களாக்கும். அன்னைக்கு அவன் பொண்டாட்டி கோயிலுக்கு வந்திருந்தா என் சங்கிலி அவ கழுத்துல கிடந்தது, என்னையா செஞ்சிரு?
எப்பல உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் அவளை போய் தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள ஆட்டோல போயிட்டான். அவன் ஆட்டோ மட்டும் போல அவன் சங்க கடிச்சா உருவச்சா.
ஓ அடடடடடடடட, அட வாய முடியா. அம்மா தாயே, கருணை இல்ல மகமாயி, என் செயின் எடுத்துட்டு போனவன் நாசமா போன, அவன் நல்லாவே இருக்க கூடாதுமா. ஆமா, என் பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருந்த நகை போச்சே. ஐயோ, அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களா? நாசமா போயிடுவாங்க. அவன் கண்ணை நீதாம நோண்டணும். அவன் கை காலை உடைச்சு நொறுக்கணும்.
ஏய், உன் வாயில வண்டு கடிக்க இனி விட்டா அம்மனை ஆபரேஷன் தேட்டருக்கே கூட்டி போயிருப்ப.
ஐயோ, ஒழுங்கா வேண்டியா? அம்மா தாயே.
அம்மா,
என் அம்மா ஒன்னையும் அம்மானு கூப்பிடுது. கண்ணை நோண்டி கையை காலை உடச்சு போடணும்னு சொன்னல, அதுக்கு பயந்து அப்படியே விரலுத்து போச்சு அம்மனுக்கு. ஆமா.
யோ, உன் தவளை வாய கொஞ்சம் மூடியா. அம்மன் என்ன சொல்றான்னு கேப்போம்.
அம்மா, நான் தான் கூப்பிட்டேன்.
ஏய், நம்ம சங்கிலி அறுத்துட்டு போனோம்ல பொண்டாட்டி.
யோ, ஏதாவது பேசி காரியத்துக்கு எடுத்துறாத. நைஸா பேசி சங்கிலிய வாங்குற வழியை பாப்போம் வா.
சரி சரி.
ஏம்மா, உன் புருஷன் வரலையா?
அவர் நாசமா போகணும்னு சாமி கிட்ட நீங்க வேண்டிட்டு இருந்தீங்களம்மா, அது இப்ப நடந்துருச்சு. ஆரம்பத்துல என் வீட்டுக்காரரு எனக்கு ஆசையா எடுத்து கொடுத்த நகைன்னு நம்பிட்டேன். நீங்க அன்னைக்கு கோயில்ல கேட்டப்ப கூட எனக்கு சரியா புரியலம்மா. அம்மன் முன்னாடி நின்னு சொல்றேம்மா, அவர் இப்படி ஒரு வேலை பாக்குறாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. உங்களை மாதிரி பல பேரோட சாபம் அவரையும் அவர் கூட வாழறதுனால என்னையும் பாதிச்சா கூட பரவாயில்ல. சந்தோஷம் துக்கம் ரெண்டுத்துலயும் சரி பாதியா பங்கெடுத்துக்கிறவதான் மனைவி. அதனாலதான் நான் உங்களோட சாபத்தையும் அவரோட பாவத்தையும் தாங்கிக்கிறேன். ஆனா எங்களுக்கு பிறக்க போற குழந்தை என்னம்மா பாவம் செஞ்சுது? உங்க வேதனையும் கண்ணீரும் எங்க குழந்தைய பாதிச்சிடக்கூடாது. உங்க பொண்ணு கல்யாணத்துக்காக நீங்க வச்சிருந்த செயினை நீங்களே வச்சுக்கோங்க.
யோ, நம்ம சேர்ந்தாயா?
உங்களோட மோதிரம் கிடைக்கலங்க, போலீஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு பதிலா இந்தாங்க பணம், மோதிரம் வாங்கிக்கோங்க. இதுக்கு மேல பணம் வேணும்னா கூட தந்துடுறேன்.
நீ நல்லா இருக்கணும்மா. எங்க மனச குளிர வச்சுட்ட, உனக்கு எந்த குறையும் வராதுமா.
இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன சாபம் பலிக்குமா? நகை வந்ததும் இப்ப சொல்ற வாழ்த்து பலிக்குமாமா? உங்க நகையை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டேன். இத்தனை நாளா எனக்கு கொடுத்த சாபம் இப்ப என்கிட்டயே தானே இருக்கு. இதுக்குதாம்மா இருந்தாலும் இல்லைனாலும் ஒரே மனசா இருக்கணும்னு சொல்லுவாங்க. வறுமையில இருந்தாலும் வசதியில நிறைஞ்சாலும் மனசு மாறக்கூடாது. கஷ்டம் வரும்போது கனிவும் வெற்றி வரும்போது திமிருமா அலையக்கூடாது. இது எல்லாமே வாழ்க்கையில மாறி மாறி வந்து போறதுதான். இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா? என் புருஷன் திருடன் தான். ஆனா அவருக்கு தான் ஒரு திருடன்னு தெரியும். ஆனா உங்களுக்கு உங்களை தெரியல. பை நிறைய நகை கிடைக்குதுங்கிற பேராசையில தானே செயினையும் மோதிரத்தையும் கழட்டி கொடுத்தீங்க. அதை மறந்துட்டு ஏன் புருஷனை திருடன் திருடன் சொல்லிக்கிட்டு கோயில் கோயிலா போறீங்க. மனசு சுத்தமா வச்சிருந்தா எந்த கோயிலுக்கும் போக வேண்டாமா? உங்களோட மனசுதான் கோயில். என் புருஷனை நான் எப்படியாவது திருத்தி மனுஷன் ஆக்கிடுவேன். நீங்களும் மாறுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமா வாழறதுக்கு தானே. ஒரு திருடன் பொண்டாட்டியா உங்களுக்கு இப்படிலாம் அறிவுரை சொல்றதுக்கு உரிமையும் இல்ல, அருகதையும் இல்ல.
உங்க பொண்ணை நான் இதை கேட்டுக்கிறேம்மா. உங்க பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்க. போயிட்டு வரேம்மா. என் வயித்துல வளர்ற பிள்ளைக்கு மட்டும் சாபம் விட்டுறாதீங்கம்மா.
இங்க பாரு, தெய்வம் இங்க இல்ல. நமக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு தொலைச்ச நகைய கையில கொண்டு தந்து இவ்வளவு அறிவுரைன்னு சொல்லிட்டு போறாள, அவதான் உண்மையான தெய்வம். ஆமா.
மோ, நாமா பண்ணினுக்கிற? மாமா வந்து முது தேய்ச்சி விடுமா? ஓ, என்னமா பண்ணுகிற? எம்மா நேரமா கூப்பிட்டுக்கிறேன். வாமா, கை எட்டலமா. முதுவை தேய்ச்சி விடுனா எம்மா நேரமா வந்துக்கிட்டு இருக்க பாரு. மோ, எவ்வளவு நேரமாமா கூப்பிட்டுங்கிற? வந்துட்டியா? வந்தா சொல்ல வேண்டியது தானே. ஓஹோ, தேய் தேய் தேய். ஆஹா ஆஹா. என்னம்மா முன்னாடிலாம் எருமையை குளிப்பாட்டுற மாதிரி வரட்டு வரட்டுன்னு தேப்ப, இப்ப அப்படியே புமாரிக்குதம்மா. ஆகா ஆஹா ஆகா கா ஆஹா ஆஹா. ஏம்மா சும்மா முதுகுலே நிக்காதம்மா, தலையில அப்படியே சும்மா ரெண்டு தட்டு தட்டி சுளுக்கு எடுப்பேம்மா, மறந்துட்டியா? ஆஹா ஆகா ஆஹா ஆஹா. எங்க அம்மானா அம்மா தான். ஆ ஆ ஆஹா. ஏம்மா அப்படியே குளிச்சு முடிச்சோடனே தூங்கிடுவேன் போல இருக்குதம்மா. என்னம்மா கையில மயில இருக்க வச்சு அப்படியே தேய்க்கிற மாதிரியே இருக்கம்மா. கையில எதனா மைகி வச்சுக்கிறியாம்மா? நீயா?
நானே தான்.
நீ எப்ப வந்த?
நான் எப்போ வந்துட்டேன்.
நான் அம்மாவோட வர சொன்னேன்.
அத்தை கடைக்கு போயிருக்காங்க.
அப்படியா?
ம்.
அப்ப மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாமா?
ஏய், குளிச்சு முடிச்சாச்சுல, வா.
ஜாக்குலின், நீயும் குளிச்சிறேன், சட்டுன்னு வேலை முடியும்ல.
எது?
இல்ல, எனக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சா நான் உடனே அவங்களுக்கு 10 மடங்கு திருப்பி செய்யணும்னு நினைப்பேன். அவன் தான் ஜஹா.
ஒன்னும் தேவையில்ல, சாப்பிடுவாங்க.
ஹாய் பொண்டாட்டி.
சொல்டா புருஷா.
சொல்லுடா புருஷாவா?
ஆமாண்டா.
டாவா?
ஆமாண்டா, வாடா.
ஏய் வாடி, சோப்பு போட்டுக்கிறேன்ல, தண்ணி யாரு ஊத்துவா?
என்னடா?
2 கப்பு ஊத்தி கூட்டின்னு போவா. வாடி செல்லம், கொழுப்பாட்டுவியா? வந்ததான் வந்துட்டேன் மாமா, முழுசா குளிப்பாட்டி விடு என்ன. ஆஹா ஆஹா ஆஹா, ஊத்தேன், பொறுமையா ஊத்து.
எழுந்துடா.
ஆ கொஞ்சம் தேயேன்.
எழுந்துடுறான்ற.
ஆ சரி.
ஹே நில்றா.
என்ன?
இந்த உடம்பு காட்டிட்டு தேரிய பொண்ணுங்க கிட்ட சீன் காட்ட போறியா? போ.
ம் சரி, சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய் என்னடா அப்படி என்னத்தடா போட்டு குளிச்ச? மூஞ்சி இவ்ளோ பளிச்சுன்னு இருக்குது. இத்தனை வருஷமா இல்லாத அளவுக்கு ரொம்ப அழகா இருக்குடா. துணி துவைக்கிற சோப்பு ஏதாவது போட்டு குளிச்சிட்டியா?
அது என் ஜாக்குலினோட பவர்.
சாப்பிடு.
சரி. ம் ம் ம். என்னம்மா இன்னைக்கு எல்லாமே புதுசாக்குது, அமிர்தமாக்குதுமா. என்ன விஷயம்? எப்பயுமே நாக்குல தெரியுற ருசி இன்னைக்கு உடம்பு பூரா தெரியுதே. அப்படி என்னம்மா போட்டு சமைச்ச?
உனக்கு இனிமே எல்லாம் அப்படிதான்டா இருக்கும். அம்மா கையில சாப்பிட்றது தான் அமிர்தம்னு சொல்லுவ. இனிமே அதுக்கு மேல என்னெல்லாம் இருக்குதோ அத்தனையும் நீ சொல்லுவ. இன்னைக்கு நான் எதுவும் செய்யலப்பா, எல்லாம் என் மருமக கைதான்டா.
ம் அது என்னதான் இருந்தாலும் உன் கை பக்குவம் வருமாமா?
எல்லாம் தெரியும் தெரியும். நீ என்னை தாஜா பண்ண தேவையில்லை. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், அவ கை பக்குவத்தை அடிச்சுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
ம்.
அப்படியா?
சாப்பிடு.
ஏம்மா, ஜாக்லின் வந்ததுலேருந்து உடே பளிச்சிருக்குதுலம்மா.
இனிமே நம்ம வீட்ல எல்லா நாளும் பௌர்ணமி தான்டா.
ஆமா, ஆனா நான் தான் ஒரு 5 நாளைக்கு எப்படி இருக்க போறேனே தெரியல.
ஆமா, நீ சொல்லிட்டு இருந்தல்ல எங்க கபடிக்கு போனேன்னு சொன்னியா, அதுவா? ஜாக்லினை விட்டு போறதுக்கு உனக்கு மனசு வராதேப்பா.
என்னது?
சண்டிகரில் டோர்னமெண்ட்டு நேஷனல் லெவலில் நடக்குது. அதில் ஜெயிச்சிட்டா வேலை கன்ஃபார்ம், பணமும் நிறையா கிடைக்கும். நீ வர்றதுக்கு முன்னாடியே ஒத்துக்கிட்ட. ஜாக்லின், இப்படி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒத்துக்கிட்டு இருக்கவே மாட்டேன்.
அதெல்லாம் தப்பு. நான் இங்க தானே இருக்க போறேன். ஆனா இப்படி ஒரு வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமா? அதனால நீ போய் கலந்துக்கோ. 5 நாள் தானே, நான் தாங்கிக்கிறேன்.
என்னால் தாங்கிக்க முடியாதே.
ஜெயிக்கணும்னா தாங்கிதான் ஆகணும். உங்க வெற்றிக்கு நான் துணையா இருக்கணுமே தவிர தடையா இருக்க கூடாது. உங்க பக்கத்திலேயே இருக்கணும்னு எனக்கும் ஆசைதான். என் ஆசைக்காக உங்க கனவை கலைச்சிடக்கூடாதுல்ல. நீங்க போய் ஜெயிச்சிட்டு வாங்க.
ஐயோ, என் மருமக பாரு, ரசாத்தி என்னமோ பேசுறா பாரு.
நாளை காலைல 5 மணிக்கு ட்ரெயின், சரியா?
சாப்பிடுங்க
சாப்பிடுற, நல்லா சாப்பிடு. நல்லா இருக்குதா?
ம் ம்.
சாப்பிடுங்க.
நீ சாப்பிட,
நீ சாப்பிடு.
நான் ஊட்டுறேன்.
சரி விட்டு.
ம். ஆ ஆ.